வணக்கம். ஆத்ம ஞானம் ஏற்பட்ட பின்பு அவருக்குள் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன என்று ஒரு கேள்வியை ஒரு சிஷ்யன் குருவிடம் கேட்கிறார். அதாவது ஒரு ஆத்ம ஞானம் ஒருவருக்கு ஏற்பட்டு போனால் அது அவருக்குள்ளே என்ன நிகழ்வுகளை உருவாக்கும் என்பதாய் அந்த கேள்வி அமைகிறது. இவர் ஆத்ம ஞானியா, இவர் ஆத்ம ஞானி இல்லையா என்பதனை நாம் வெளியிலிருந்து பார்த்து புரிந்து கொள்வது என்பது இயலாத காரியம், அது முடியாது. ஆனால் அவருக்குள்ளே என்ன ஒரு நிகழ்வு தோன்றும் என்பதனால் இந்த கேள்வி அமைகிறது. அப்பொழுது குரு அந்த சிஷ்யனுக்கு ஒரு விளக்கத்தை அளிக்கிறார். அதாவது ஆத்ம ஞானம் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு முன்னாலே அந்த ஆத்ம ஞானத்தை அடைந்தவர் ஒரு விவேக ஞானத்தையும் ஒரு வைராக்கியத்தையும் அதுபோல ஒரு முமுட்சுத்துவத்தையும் அடைந்திருந்தவர் எவரோ அவருக்குத்தான் ஆத்ம ஞானம் உண்டாகும். அப்போ அந்த விவேகம் என்பது இந்த இரண்டற்றது என்பதனை புரியச் செய்துவிடும். அது ஒரு அறிவிலே வேலை செய்து இந்த ஜெகத் என்பது இரண்டற்றதாக இருக்கிறது, அது ஒன்றுதான் இரண்டு போல தோற்றமளித்து நமக்கு மயக்கத்தை வழங்கி கொண்டிருக்கிறது என்பதனை இந்த விவேகம் என்பது அவருக்குள்ளே ஒரு அறிவை செலுத்தி அந்த அறிவின் வழியாக அந்த ஆத்ம ஞானம் அவருக்கு கிடைக்கப்படும். இந்த வைராக்கியத்தினுடைய அளவு அவருக்குள்ளே அன்பை மலரச் செய்து இரண்டற்ற தன்மையிலே அனைத்து ஜீவன்களின் மீதும் அனைத்து பொருட்களின் மீதும் அனைத்து விஷயங்களிலும் அவருக்குள்ளே அன்பை பரிணமிக்கச் செய்து ஒரு மலர்ந்த மலர் போல அவருக்குள்ளே ஒரு ஆனந்த நிலையை நிலைபெறச் செய்கிறது. அப்போ அந்த முமுட்சுத்துவம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பிராரப்தம் இருக்கும் வரைக்கும் ஏற்கனவே நம்முடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக அவ்வப்போது இவர்களுக்குள்ளே அந்த ஆத்ம ஞானம் சித்திக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி மீண்டும் மீண்டும் வருவது போன்று அந்த பழைய வாசனைகளின் காரணமாக அவர்கள் நழுவுவது போல அவர்களுக்குள் தோன்றும். அந்த நழுவாத தன்மையை நிதித்தியாசனத்தின் மூலமாக அவர்கள் சிறிது சிறிதாக அந்த ஞானத்தை நிலைபெறச் செய்து கொள்வார்கள். அப்போ இந்த ஆத்ம ஞானத்திற்கு அடிப்படையாக இருப்பது விவேகம், வைராக்கியம், முமுட்சுத்துவம் போன்றவைகள். அதுபோல சமம் தமம் போன்ற ஒரு 6 வகையான குணத்தையும் அவர்கள் சொல்வார்கள். அப்போ அந்த மனம் தூய்மை பெற தூய்மை பெற மனதிலே இருக்கின்ற அழுக்குகள் விலக விலக அந்த இருமையிலிருந்து அவர் விடுபட்டு தான் என்ற சொரூபத்திலேயே தான் ஐக்கியமாகி போகிறார். அதுதான் ஆத்ம ஞானம். தான் என்ற சொரூப நிலையிலேயே தன்னை பொருத்தி கொண்டு அவர் ஆனந்தமாய் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆனந்த நிலை அவ்வப்போது நிலை தடுமாறும் போது அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக தொடர்ந்து அவர் நிதி தியானத்திலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். நிதித்தியாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர் தியான பயிற்சி. அப்போ மிக முக்கியமாக அறிவு நிலையிலே ஒரு மாற்றமும் உணர்வு நிலையிலே ஒரு மாற்றமும் இருமையற்ற தன்மையும் அது நீடித்த நிலைத்த தன்மையுடையதாய் தான் என்பதனை அறிந்து நிலை பெறுவதுதான் ஜீவன் முக்த நிலை. இது ஒருவருக்குள்ளே நடக்கின்ற ஒரு நிகழ்வு. இதை வெளியிலிருந்தோ மற்றவர்கள் அறிந்து கொள்வதோ உணர்ந்து கொள்வதோ இயலாத ஒன்று. இது அவர்களுக்குள்ளேயே நடந்தேறுகின்ற ஒரு தெய்வீக நிகழ்வு. இது குருவின் துணை கொண்டு, சாஸ்திரத்தின் துணை கொண்டு இதனை அடைந்து அதிலே நிலைபெற்று இருக்கிறது தான் ஆத்ம ஞானம் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.